Hi friends, I am Manikandan from Mani Rail Info Updates. Rameswaram ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் மற்றும் வந்தடையும் தினசரி ரயில்கள், வாராந்திர ரயில்கள், வார மும்முறை ரயில்கள் என பல்வேறு ரயில்களுக்கு நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. வாங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலாவதாக train number 16850 Rameswaram Tiruchirappalli express. ராமேஸ்வரத்திலிருந்து மதியம் 2:50 மணிக்கு புறப்பட்ட ரயிலானது வரும் 14ஆம் தேதி முதல் 10 நிமிடம் தாமதமாக மதியம் 3 மணிக்கு ராமேஸ்வரத்தில் இருந்து புறப்பட்டு பாம்பன் ரயில் நிலையத்தில் 3:16க்கும், மண்டபத்தில் 3:30க்கும், உச்சிப்புளியில் 3:45க்கும் புறப்பட்டு ராமநாதபுரத்தை மாலை 4:05 மணிக்கு வந்தடையும். ராமநாதபுரத்திலிருந்து எவ்வித நேர மாற்றமும் இல்லாமல் திருச்சி சென்று சேரும். அடுத்ததாக train number 16780 Rameswaram Tirupati express. ராமேஸ்வரத்திலிருந்து மாலை 4:20 மணிக்கு புறப்பட்ட ரயிலானது வரும் 15ஆம் தேதி முதல் 10 நிமிடம் தாமதமாக மாலை 4:30 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு மண்டபத்தில் 4:55க்கும், ராமநாதபுரத்தில் மாலை 5:20க்கும், பரமக்குடியில் மாலை 5:45க்கும், மானாமதுரையில் மாலை 6:20க்கும் புறப்பட்டு மதுரை ரயில் நிலையத்திற்கு வழக்கம் போல் இரவு 7:25 மணிக்கு வந்தடையும். மதுரை ரயில் நிலையத்திலிருந்து இந்த ரயிலுக்கு எவ்வித நேர மாற்றமும் இல்லை. அடுத்ததாக train number 16752 Rameswaram to Chennai Egmore boat mail express. ராமேஸ்வரத்திலிருந்து மாலை 5:30 மணிக்கு புறப்பட்ட ரயிலானது வரும் 14ஆம் தேதி முதல் 20 நிமிடம் தாமதமாக மாலை 5:50 மணிக்கு ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு பாம்பனில் மாலை 6:07க்கும், மண்டபத்தில் மாலை 6:20க்கும், ராமநாதபுரத்தில் மாலை 6:45க்கும், பரமக்குடியில் இரவு 7:05க்கும், மானாமதுரையில் இரவு 7:35க்கும், சிவகங்கையில் மாலை 7:55க்கும், கல்லல் ரயில் நிலையத்தில் இரவு 8:17க்கும், தேவக்கோட்டை சாலை ரயில் நிலையத்தில் இரவு 8:26க்கும், காரைக்குடியில் இரவு 8:50க்கும், புதுக்கோட்டையில் இரவு 9:25க்கும் திருச்சிராப்பள்ளியை இரவு 11 மணிக்கு வந்தடையும். திருச்சிராப்பள்ளி முதல் இந்த ரயிலுக்கு எவ்வித நேர மாற்றமும் இல்லை. அடுத்ததாக train number 16751 Chennai Egmore Rameswaram boat mail express. இதுவரை சென்னை எழும்பூரில் இரவு 7:15 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 8:10 மணிக்கு ராமேஸ்வரத்தை வந்தடைந்த நிலையில் வரும் 14ஆம் தேதி முதல் ராமேஸ்வரத்திற்கு 15 நிமிடம் முன்னதாகவே காலை 7:55 மணிக்கு சென்று சேரும். அடுத்ததாக train number 22614 Ayodhya Cantt Rameswaram Shraddha Setu weekly superfast express. இதுவரை ராமேஸ்வரத்திற்கு விடியற்காலை 2:55 மணிக்கு வந்த ரயிலானது வரும் 14ஆம் தேதி முதல் ராமேஸ்வரத்திற்கு விடியற்காலை 10 நிமிடம் முன்னதாகவே 2:45 மணிக்கு வந்தடையும். அடுத்ததாக train number 22661 Chennai Egmore Rameswaram Sethu superfast express. இதுவரை சென்னை எழும்பூரில் மாலை 5:45 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் விடியற்காலை 4:10 மணிக்கு ராமேஸ்வரத்தை வந்தடைந்த ரயிலானது வரும் 14ஆம் தேதி முதல் 10 நிமிடம் முன்னதாகவே ராமேஸ்வரத்திற்கு விடியற்காலை 4 மணிக்கு சென்று சேரும். அடுத்ததாக train number 16779 Tirupati Rameswaram express. இதுவரை ராமேஸ்வரத்திற்கு விடியற்காலை 4:50 மணிக்கு வந்த ரயிலானது வரும் 16ஆம் தேதி முதல் 5 நிமிடம் முன்னதாகவே ராமேஸ்வரத்திற்கு விடியற்காலை 4:45 மணிக்கு வந்தடையும். அடுத்ததாக train number 16617 Rameswaram Coimbatore express. இதுவரை ராமேஸ்வரத்தில் இரவு 7:30 மணிக்கு புறப்பட்ட ரயிலானது 14ஆம் தேதி முதல் 25 நிமிடம் தாமதமாக இரவு 7:55 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு மண்டபத்திற்கு இரவு 8:22ற்கும், ராமநாதபுரத்தில் இரவு 8:45க்கும், பரமக்குடியில் இரவு 9:15ற்கும், மானாமதுரையில் இரவு 9:50ற்கும்,
சிவகங்கையில் இரவு 10:15ற்கும், தேவக்கோட்டை சாலையில் இரவு 10:40ற்கும், காரைக்குடியில் இரவு 10:55ற்கும்,
புதுக்கோட்டையில் இரவு 11:35ற்கும் புறப்பட்டு மறுநாள் வழக்கமான நேரத்திற்கு நள்ளிரவு 12:35 மணிக்கு திருச்சிராப்பள்ளியை சென்று சேரும். திருச்சியிலிருந்து இந்த ரயிலுக்கு எவ்வித நேரமாற்றமும் இல்லை. அடுத்ததாக train number 22662 Rameswaram Chennai Egmore Sethu superfast express. இதுவரை ராமேஸ்வரத்தில் இரவு 8:35 மணிக்கு புறப்பட்ட ரயிலானது வரும் 14ஆம் தேதி முதல் 15 நிமிடம் தாமதமாக இரவு 8:50 மணிக்கு ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு மண்டபத்தில் 9:17ற்கும், ராமநாதபுரத்தில் 9:45ற்கும், பரமக்குடியில் இரவு 10:15ற்கும், மானாமதுரையில் இரவு 10:40ற்கும், சிவகங்கையில் இரவு 11:04ற்கும், தேவக்கோட்டை சாலையில் இரவு 11:30ற்கும், காரைக்குடியில் இரவு 11:45ற்கும், புதுக்கோட்டையில் நள்ளிரவு 12:22ற்கும் புறப்பட்டு திருச்சியை நள்ளிரவு 1:15 மணிக்கு வந்தடையும். திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து இந்த ரயிலுக்கு எவ்வித நேர மாற்றமும் இல்லை. அடுத்ததாக train number 22621 Rameswaram Kanyakumari express. இதுவரை ராமேஸ்வரத்தில் இரவு 9:10 மணிக்கு புறப்பட்ட ரயிலானது வரும் ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ராமேஸ்வரத்தில் 5 நிமிடம் தாமதமாக இரவு 9:15 மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரத்தில் இரவு 10:07ற்கும், பரமக்குடியில் இரவு 10:32ற்கும், மானாமதுரையில் இரவு 11 மணிக்கும், மதுரை ரயில் நிலையத்திற்கு இரவு 11:55ற்கும் புறப்பட்டு கன்னியாகுமரியை சென்று சேரும்.
இந்த ரயிலுக்கு வரும் ஜூன் மாதம் 4ஆம் தேதியுடன் மண்டபம் ரயில் நிலையத்தில் தற்காலிக நிறுத்தம் முடிவடையும் நிலையில் வரும் ஜூன் 7ஆம் தேதி முதல் மண்டபம் ரயில் நிலையத்தில் இந்த ரயில் நிற்காது. எனவே மண்டபம் ரயில் நிலையத்திற்கான நேரம் வழங்கப்படவில்லை. அடுத்ததாக train number 20498 Saraspur Rameswaram weekly superfast express. இதுவரை ராமேஸ்வரத்திற்கு இரவு 8:35 மணிக்கு வந்த ரயிலானது வரும் ஜூன் மாதம் 7ஆம் தேதி முதல் 10 நிமிடம் முன்னதாகவே இரவு 8:25 மணிக்கு ராமேஸ்வரத்தை சென்று சேரும். அடுத்ததாக train number 56716 Rameswaram Madurai passenger. இதுவரை ராமேஸ்வரத்தில் மாலை 6 மணிக்கு புறப்பட்ட ரயிலானது வரும் 14ஆம் தேதி முதல் 15 நிமிடம் தாமதமாக மாலை 6:15 மணிக்கு புறப்பட்டு பாம்பனில் 6:32ற்கும், மண்டபத்தில் மாலை 6:45ற்கும், மண்டபம் கேம்பில் மாலை 6:52ற்கும், உச்சிப்புளியில் இரவு 7:03ற்கும், வாலாந்தரவையில் இரவு 7:12ற்கும், ராமநாதபுரத்தில் இரவு 7:22ற்கும், சத்திரக்குடியில் இரவு 7:35ற்கும், பரமக்குடியில் இரவு 7:50ற்கும், சூடியூரில் இரவு 8:03ற்கும், மானாமதுரையில் இரவு 8:25ற்கும், ராஜகம்பீரத்தில் இரவு 8:34ற்கும், திருப்பாச்சேட்டியில் இரவு 8:46ற்கும், திருபுவனத்தில் இரவு 8:55ற்கும், சிலைமானில் இரவு 9:05ற்கும், மதுரை கிழக்கு ரயில் நிலையத்தில் இரவு 9:15ற்கும் புறப்பட்டு மதுரையை இரவு 9:45 மணிக்கு வழக்கம் போல் வந்தடையும். அடுத்ததாக train number 56711 Madurai Rameswaram passenger. இதுவரை காலை 10:45 மணிக்கு ராமேஸ்வரத்தை வந்தடைந்த ரயிலானது வரும் 14ஆம் தேதி முதல் காலை 10:30 மணிக்கு 15 நிமிடம் முன்னதாகவே ராமேஸ்வரத்தை வந்தடையும். அடுத்ததாக train number 56714 Rameswaram Madurai passenger. இதுவரை மதுரைக்கு மாலை 3:25 மணிக்கு வந்த ரயிலானது வரும் 14ஆம் தேதி முதல் 5 நிமிடம் முன்னதாகவே வந்தடையும்.
அடுத்ததாக train number 56833 Karaikudi Virudhunagar passenger.
இதுவரை மானாமதுரையில் இரவு 7:25 மணிக்கு புறப்பட்ட ரயிலானது வரும் 14ஆம் தேதி முதல் இரவு 7:40 மணிக்கு புறப்பட்டு நரிக்குடியில் இரவு 8 மணிக்கும், திருச்சுழியில் இரவு 8:12ற்கும், அருப்புக்கோட்டையில் இரவு 8:24ற்கும் புறப்பட்டு விருதுநகரை இரவு 9:05 மணிக்கு வந்தடையும். இந்த ரயிலுக்கு காரைக்குடி முதல் மேல கொன்னக்குளம் ரயில் நிலையம் வரை எவ்வித நேர மாற்றமும் இல்லை. இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.